பத்திரிகை நண்பர்களை கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிந்து சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி நம்முடைய நண்பர்களுக்கு எல்லாம் காலையில் நம்முடைய தலைவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காங்க இப்ப மறுபடியும் நம்முடைய பத்திரிகை நண்பர்களை சந்தித்து கொண்டிருக்கின்றோம் நண்பர்களை நம்முடைய மாவட்ட தலைவர்கள் அதற்கு மேற்பட்ட மாநில இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட ஒரு கலந்துரையாடல் நிகழ்வு தேர்தலுக்கு பிறகு குறிப்பாக வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பு கள நிலவரம் சூழ்நிலை செய்திருக்கக்கூடிய பணி வாக்கு எண்ணிக்கைக்கு நம்முடைய கட்சியினுடைய தயாரிப்பு இதெல்லாம் கூட பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இன்று நாங்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கின்றோம் ஜூன் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டலில் அமரும் பொழுது இந்த முறை தமிழகத்திலிருந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்வார்கள் என்பதிலே மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கின்றோம் இந்தியா முழுவதும் பார்த்து கொண்டிருக்கின்றோம் தமிழகம் முதல் கட்டம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய தேர்தல் நடந்து முடிந்த பிறகு இதுவரை ஆறு கட்டம் நடந்து முடிந்திருக்கிறது நானூற்றி எண்பத்தி ஆறு தொகுதிகளில் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது இன்னும் ஐம்பத்தி ஏழு தொகுதி கடைசி கட்ட வாக்குப்பதிவில் ஜூன் ஒன்றாம் தேதி இன்னும் ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் மட்டும் பாக்கி பாக்கியிருக்கு ஆனால் இப்போ இந்த ஆறு கட்ட வாக்குப்பதிவு நடந்திருக்கக்கூடிய வாக்கை பதிவை பார்க்கும் பொழுது மக்களுடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தனியாக எப்படி இரண்டாயிரத்தி பதினான்கில் இரநூத்தி எண்பத்தி மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் முன்னூற்றி மூன்று இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மிகப்பெரிய எண்ணிக்கையோடு பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய எண்ணிக்கை முன்னூற்றி எழுபது பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நானூறு அது நிச்சயமாக இந்த இலக்கை எட்டப் போகின்றோம் அதற்கான கலச்சூழல் மிக தெளிவாக இருக்கிறது குறிப்பாக இந்தி கூட்டணியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் தெலங்கானாவை பொறுத்தவரை இந்தி கூட்டணி இல்லாத டிஆர்எஸ் இருக்கிறாங்க இந்தியா முழுவதும் இந்தி கூட்டணி இருக்கு எல்லா இடத்திலும் கூட மக்களுடைய எண்ணத்தை நான் பிரதிபலித்து உங்களுக்கு சொல்கிறேன் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ஆறு கட்ட வாக்குப்பதிவை தாண்டி பார்க்கும் பொழுது முன்னூற்றி முப்பத்தி ஐந்து இடத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நாங்கள் தாண்டி இருப்பதாக நாங்கள் கணித்திருக்கின்றோம் இன்னும் ஐம்பத்தி ஏழு இடம் பாக்கி இருக்குது அது வந்து ஜூன் ஒன்றாம் தேதி நடந்து முடியும் பொழுது எங்களுடைய எண்ணிக்கையான முந்நூற்றி எழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எண்ணிக்கையாக இருக்கக்கூடிய நானூறு நம்முடைய எண்ணிக்கை நாம் வைத்திருப்பது மக்கள் ஆதரவோடு அதை பெற்று சுதந்திர இந்தியாவில் முதன் முதலாக அதாவது ஒரு எமோஷ்னல் அப்பீல் எதுவுமே இல்லாமல் ஒரு பிரதம மந்திரியினுடைய வேலை கடுமையான உழைப்பு அதை பார்த்து பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த மோடி அவர்களை மறுபடியும் ஐந்தாண்டு காலம் மக்கள் தேர்ந்தெடுக்க இருக்கின்றார்கள் தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்ல இருக்கிறார் ஆனால் நம்முடைய நண்பர்கள் நீங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறாங்கன்னா கேளுங்க கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க தமிழகத்தை பொறுத்தவரை முதல் கட்ட வாக்குப்பதிவு தமிழகத்துக்கு இருந்துச்சுங்கண்ணா அதாவது நிறைய இடத்துல எங்களுடைய பார்வை வந்து மும்முனை போட்டி நிறைய இடத்துல இருந்துச்சு கடைசி ஒரு வாரத்தில் அது இருமுனை போட்டியாக மாறுச்சு அதனால் தமிழகத்தை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கு அப்படின்னு ஒரு ஒரு டார்கெட் வச்சுருக்கோங்கண்ணா ஏன்னா நம்ம தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் என்னோடய என்ன பிரதிபலிப்பை நான் சொல்கிறேன் ஏதோ மோட்டிவேட் பண்ணுறக்காக ஒரு நம்பரை நான் சொல்லலை அதனால் எங்களுடைய இன்டர்னல் அசஸ்மெண்ட் எல்லாமே நம்ம பார்க்குறோம் நிறைய இடத்துல கடுமையான போட்டி நடந்திருக்கு இல்லை என்று நான் மறுக்கவில்லை விக்ட்ரி மார்ஜின் ரொம்ப குறைவாக இருக்கலாம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி இருக்கலாம் ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பெரிய தலைவர்கள் என்று இருக்கிறாங்க தேனியில் பாருங்கள் டிடிவி தினகரன் அவர்கள் தருமபுரி உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க ராமநாதபுரம் எடுத்துக்கங்க சிவகங்கை எடுத்துக்கங்க பெரம்பலூர் எடுத்துக்கங்க வெள்ளூர் எடுத்துக்கங்க தடவை நிறைய நிறைய தலைவர்கள் போட்டி போட்ட ஒரு தேர்தல் தமிழகத்தை பொறுத்தவரை அதுவும் குறிப்பாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக அதனால் எங்களுடைய எண்ணம் ஒரு கம்ப்ளீட் அசஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் நாங்கள் இரட்டை இலக்கு என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் சேர்ந்து பிரகாஷ் பிரகாஷ்ராஜ் அவங்க அதாவது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் நிற்கும் பொழுது டெபாசிட்டை இழந்தவர் இரண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தலில் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் அவர் போட்டியிட்டார் யார் எடுத்து போட்டியிட்டார்னா காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்டார் பாரதிய ஜனதா கட்சி எடுத்து போட்டியிட்டார் அங்கே டெபாசிட்டை இழந்த ஒரு நடிகர் என்பதுதான் பிரகாஷ் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு அரசியல் இருக்கக்கூடிய அனுபவம் அதனால் நான் இருக்கின்றேன் நான் வந்து நிரந்தர எதிர்க்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கிறது மட்டும்தான் என் வேலை இதெல்லாம் சொல்வதற்கு பேச்சு கேட்பதற்கு நல்லா இருக்கும் ஆனால் இன்னைக்கு லோக்கஸ் ஸ்டாண்டு என்ன எதிர்ப்பதை மட்டுமே முழுநேர ஒரு விஷயமாக வைத்து ஒரு நடிகர் ஒரு நடிகனாக நாம் எல்லோரும் மதிப்பு மரியாதை அளித்திருக்கின்றோம் அதை தாண்டி அரசியல்ல அவருடைய குரலுக்கு நான் மதிப்பு மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை இதே பிரகாஷ்ராஜ் நடிகராக நீங்கள் கேளுங்க நான் சொல்கிறேன் நல்ல ஒரு நடிகர் நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கிறாங்க அதில் தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் நமக்கு இல்லை அரசியலில் ஒரு அனுபவம் அவ்வளோதான் இரண்டாயிரத்தி பத்தொம்போது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் பிரகாஷ்ராஜ் அவங்க தேர்தல் நீங்கள் பாருங்கள் எப்படி நின்னாருன்னு பாருங்கள் யாரை எடுத்து நின்னாருன்னு பாருங்கள் அப்போ காங்கிரஸை பற்றி என்ன பேசுனாங்கன்னு பாருங்கள் பிஜேபியை பற்றி என்ன பேசுனாங்கன்னு பாருங்கள் இன்றைக்கி மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடியை திட்டுவது மட்டுமே முழுநேர வேலையாக நடிகர் பிரகாஷ் ராஜா அவங்க வச்சுருக்காங்க மற்றபடி அதை நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கலிங்க அதே நேரத்தில் பிரதமர் அவருடைய இன்டர்வியூ உதாரணத்திற்கு பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு மேலே இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க அதில் நமக்கு ஒரு பெருமை என்னென்னா அந்த முதல் இன்டர்வியூவே தமிழ்நாடு சார்ந்த ஒரு தொலைக்காட்சியிலேருந்து ஆரம்பித்தாங்க பாரம்பரிய உடையில் முதல் இன்டர்வியூ பிரதமருடைய ஃபஸ்ட் நேஷ்னல் இன்டர்வியூ இந்த எலெக்ஷன் டைமில் ஒரு தமிழ் ஊடகத்துக்கு தான் ஆரம்பித்தாங்க ஸோ எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க ஸோ பிரதமர் ஹிந்தியில் பேசுனது புரிஞ்சை விட்டவங்க எல்லாத்துக்குமே தெரியும் பிரதமர் அவர்கள் என்ன பேசுனாங்க அர்த்தம் என்னென்னு அது உங்களுக்கும் தெரியும் குறிப்பாக பிரதமர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா இங்கே ஒரு வேலையை செய்வதற்காக அனுப்பப்பட்டவன் நான் என்னுடைய வேலை கர்மா என்ன என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு பிரதமர் சொன்னதை உடனே இவங்க அப்படியே மாற்றி அது ஹிந்தியில் பிரதமர் பேசுனது வந்து மாற்றி அதை ஸ்டேஜில் வந்து ஒரு நாலு பேர் பேசுகிறாங்க அதை வைத்து நாம் என்ன பதில் சொல்கிறது அதை பிரதமர் அங்கே மட்டும் இல்லை மேடையிலே சொல்கிறாங்க பொதுக்கூட்டத்திலே பேசுகிறாங்க அவருடைய கடமை என்ன ஆண்டவன் எனக்கு என்ன வேலை கொடுத்துருக்கா அந்த வேலையை செய்கிறேங்கிறாங்க அதனால் இதை திரிச்சு பேசுகிறவங்ககிட்ட நம்ம என்ன பதில் சொல்கிறது மேடம் எனக்கு புரியல இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளான பீப்புளுங்கண்ணா உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு சிட்டிங் எம்பி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் பொழுது அந்த வார்த்தையிலே ஒரு பொறுப்பாக பேச வேண்டிய ஒரு நபர் ஒரு சாதாரண தொண்டனோ என்ன வேணாலும் பேசிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இல்லை நான் ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்மை பொறுத்தவரை இது மோடி அவர்களே பல இடத்துல சொல்லியிருக்காங்க மோடி எதிர்ப்பு என்பது பல எல்லைக்கு சில பேர் கொண்டு போயிருக்காங்க பல எல்லைக்கு கொண்டு போயிருக்காங்க மோடி எதிர்ப்பு டெல்லியிலிருந்து கேரளா வரைக்கும் பார்க்குறோம் மோடி அவர்களை எதிர்த்து பேசுகிறவங்களை பார்க்குறோம் அது ஜனநாயகத்தில் எங்களை பொறுத்தவரை உங்களுக்கு முழு உரிமை இருப்பதாகத்தான் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும் அப்படி தான் பார்க்குறோம் முழு உரிமை என்ன வேணாலும் பேசலாம் இதை பல பத்திரிகை இன்டர்வியூவில் மோடி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க இந்த கடந்த ஒரு மாத காலத்தில் அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் பேசும் பொழுது ஒரு பொறுப்போடு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் பேசணும் இன்றைக்கி இந்த சனாதனம் அதை மாற்றி மாற்றி பேசுகிறாங்க சனாதன ஆதிக்கம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க சனாதனம் என்பதையே திருச்சி பேசுகிறாங்க அதனால் இந்தியாவில் நாங்கள் ஆட்சியில் இருக்கும் வரை மோடி அவர்கள் பிரதமராக இருக்கும் வரை மாற்று குரல் இருக்கக்கூடிய எந்த நண்பராக இருந்தாலும் எந்த அச்சுறுத்தலும் அவர்களுக்கு இல்லை நாங்கள் ஸ்டாலின் அவங்கள மாதிரி காலையில் ரெண்டு மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ண போகிறதில்ல மூணு மணிக்கு வந்து தூக்கி ஜெயிலில் வைக்கிறதில்ல ஒரு ஊடக நண்பர் மாதிரி குண்டாஸ் நாங்கள் போட போகிறது கிடையாது அதில் எங்கள் ஆட்சியில் யாரு மேலேயும் நாங்கள் போட மாட்டோம் அதனால் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வீடு புகுந்து கருத்துரிமையை நசுக்கி ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சர் மாண்பு மிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கருத்துரிமையை பற்றி பேசுவாங்க வேடிக்கையாக இருக்கு இஸ்லாமியர்கள் வந்து ஓபிசி பிரிவில் பல இடத்துல இருக்காங்க உதாரணத்திற்கு நான் தான் சொல்கிறேன் ஃபுல்லாக ஃபுல்லாக கேளுங்கண்ணே பல இடத்துல இருக்காங்க தமிழகத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது மூன்று சதவீதம் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அதன் பிறகு கிறிஸ்தவர்கள் வேண்டான்னு சொன்னாங்க ஆனால் ரூல் என்னன்னாங்கன்னா ஒரு இஸ்லாமியரை ஓபிசி பிரிவில் கொண்டு வர்றீங்கன்னா அந்த இஸ்லாமியர் சப் கம்யூனிட்டியை டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸை நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் அதாவது இஸ்லாம் கம்யூனிட்டிக்குள் இருக்கக்கூடிய உட்பிரிவை இஸ்லாமுங்கிறது ஒரு ஹிந்து மாதிரி ஒரு பேராக இருந்தாலும் கூட உள்ள உட்புரிவு இருக்கு அந்த உட்பிரிவில் இருக்கக்கூடிய இஸ்லாமே டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸை பாஸ் பண்ணாங்கன்னா அவங்க ஓபிசிக்குள்ளே இருப்பாங்க இது காலங்காலமாக நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறை இப்போ கர்நாடகா போன்ற காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்தில் எல்லா இஸ்லாமியர்களும் ஓபிசி அதை எதிர்க்கிறோம் தெலுங்கானாவில் இதற்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில் முஸ்லீம் அண்ட் கிறிஸ்டியன் ரிலீஜனுக்காக கோட்டா கொடுக்குறோம் எதிர்க்கிறோம் ஏன்னா ஓபிசி என்பது எல்லா ஹிந்து ரிசர்வேஷன் கான்ஸ்டியூஷன் இடம் கிடையாதுங்கண்ணா எல்லா முஸ்லீம் ரிசர்வேஷன் கிடையாது எல்லா கிறிஸ்டியன் ரிசர்வேஷன் கிடையாது ஆனால் முஸ்லீம் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய சில முஸ்லீமுக்கு ஓபிசியில் டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸ் பாஸ் பண்ணால் அவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்குது அது சுப்ரீம் கோர்ட்லேயே சேலஞ்ச் பண்ணி தெலங்கானாவில் வெறும் முஸ்லீமாக ரிசர்வேஷன் கொடுத்ததை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி முஸ்லீம் கம்யூனிட்டிக்குள்ளே உட்பிரிவெடுத்து அதில் எந்த பர்டிகுலர் உட்பிரிவு பேக்வேர்டாக இருக்கிறாங்கன்னு ப்ரூவ் பண்ணால் அலோவ் பண்ணுறேன்னு சொல்லி அலோவ் பண்ணியிருக்காங்க அதனால் நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னாங்க நாங்கள் எதிர்ப்பது ரிலீஜியன் பேஸ்டு ரிசர்வேஷன் ரிலீஜியன் பேஸ்ட் ரிசர்வேஷன் குஜராத்லேயும் எல்லா முஸ்லீம் ஓபிசி கிடையாது குஜராத்லேயும் எல்லா கிறிஸ்டியன் ஓபிசி கிடையாது அதே போல் தமிழகத்தில் அதே போல் இன்றைக்கு இருக்கக்கூடிய தெலங்கானாவில் எல்லா முஸ்லீமும் ஓபிசி கிடையாது கர்நாடகா ஸ்ட்ரட் டோன் கர்நாடகா என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா முஸ்லீமும் ஓபிசிங்கிறாங்க அது இன்னைக்கு சக்டவுன் ஆகிருக்கு அதனால் நாங்கள் திரும்ப திரும்ப உங்களிடம் நண்பர்கள்ட்ட சொல்வது ரிலீஜியன் பேஸ்டு ரிசர்வேஷன் நான் முஸ்லீம் என்கின்ற அடையாளத்திற்காக எனக்கு ஓபிசி கொடுங்க அது தவறு முஸ்லீமுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்பிரிவில் பேக்வேர்டாக இருக்கக்கூடிய சில கிளாஸுக்கு ஓபிசி கொடுங்க அது அலோடு இதைத்தான் அனைத்து இடத்திலும் சொல்லுகின்றோமோ தவிர கர்நாடகாவில் அசம்பிளி எலெக்ஷன் சமயத்தில் பிஜேபி என்ன சொல்லிச்சுன்னா முஸ்லீம்னு கொடுத்துருக்க ரிசர்வேஷன் நாங்கள் எதிர்க்கிறோம் அதை எஸ்சி எஸ்டிக்கு பிரித்து கொடுக்குறோம் அதை ஓபிசி கம்யூனிட்டி லிங்காயத்தாக இருக்கட்டும் கவுடாவாக இருக்கட்டும் ஜாஸ்தி பண்ணுறோம் இதே இஸ்லாமில் ஒரு அரசு டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸ் பண்ணி குறிப்பிட்ட சமுதாயம் இஸ்லாம் மதத்துக்குள்ளே இவங்க ஓபிசியாக கொண்டு வர வேண்டும் என்றால் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கு இதை புரிஞ்சுக்கணும் குஜராத்திலும் அதான் நடந்துருக்கு ஏன்னா நான் வந்து மாட்டை சாமியாக பார்க்குறவுண்ணா நான் வந்து மாட்டை வச்சு தான் பிளப்ப நடத்துகிறேன் நான் வந்து மாட்டை வச்சு விவசாயம் பண்ணுற ஆளுநேன் அதனால் அதுக்கு நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள போய் நீங்கள் சாப்பிடாதேன்னு நான் சொல்ல போகிறது கிடையாது அது உங்களுடைய உரிமை நம்ம நாட்டில் உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்கள் சாப்பிடுங்க நான் உங்கள் கையை பிடிச்சி சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல போகிறதில்ல நான் மாட்டை வச்சு வாட் இப்போ என் வீட்டுக்கு நீங்கள் விருந்தினராக வந்தால் ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவீங்க அண்ணா வீட்டுக்கு வர்றேன் அண்ணா எனக்கு வந்து இந்த சாப்பாடு இப்படி வறுத்து வைங்கன்னு எங்கேயும் கேட்க மாட்டோம் எங்களுடைய அலுவலகத்திற்கு யார் வந்தாலும் வரவேற்கின்றோம் முற்றிலைக்கு வர்றீங்களா மத்தியானம் லஞ்சு கொடுக்குறோம் நல்லா சாப்பிட்டுட்டு போங்க ஆனால் அவங்க அலுவலகத்துக்கு வரணும் இதை வந்து மகாத்மா காந்தி அவர்கள் பீஃபை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க எங் இந்தியாவில் மகாத்மா காந்தி என்ன எழுதியிருக்காங்க மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் மாட்டு இறைச்சியை பற்றி என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத இவி கே இளங்கோவன் ஒரு முறை படிக்கணும் இன்னைக்கு அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியில் ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து ஏற்கனவே மறுபடியும் சொல்கிறேன் உணவு விஷயத்தில் உங்களுடைய தனிப்பட்ட உரிமை ஃபோர்ஸ் பண்ண முடியாது உதாரணத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டு மாற்றிற்கி சாப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமையில் அது உங்க உரிமை நீங்க என்ன வேணுமோ சாப்பிடுங்க நீங்க என்னைய மாட்டு சமைச்சு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை நம்ம நாட்டில் இது சர்வதிகாரத்தன இல்லையா இதே பாரதிய ஜனதா கட்சியில் ஒருத்தவங்களை கூப்பிட்டு மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னா என்ன சொல்லிருப்பீங்க ஐயோ இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் உடைஞ்சு போச்சு இப்படி ஆகி போச்சு சர்வதிகாரம் ஏஎன் எஸ் பிரசாத் சொல்றாங்க இன்னைக்கும் அவர்கள் வந்தால் உணவு கொடுப்பது எங்களுடைய பாரம்பரியம் உணவு கொடுக்கின்றோம் வந்துட்டு யார் யாரையும் தடுக்க போகிறது மாட்டு இறைச்சி கொடுத்தா தான் நான் வருவேன் ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்வது மகாத்மா காந்தி அவர்கள் சிந்தனையில் இருந்து எந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது என்பதற்கு இவி கே இளங்கோவன் அவருடைய பேச்சே சாட்சி இதை முடிச்சுட்டு வந்துடுறேன் ஒரே கேள்விதான் கேட்குறேன் இதை மறுபடியும் சொல்றேங்கண்ணா மறுபடி சொல்றோம் அதான் அண்ணே அண்ணா மறுபடி சொல்றேன் இல்ல ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு தீவிரமான ஹிந்துத்துவாவாது யாராவது அதிமுக நண்பர்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஜஸ்டிஸ் ஜேஎஸ் வர்மா உச்சநீதிமன்றம் ஹிந்துத்துவாவை பத்தி ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கான் அந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த தீர்ப்பை இன்னும் யாரும் ஆராயில்லை லாஸ்ட் ஸ்டாண்டிங் வர்டிக்ட் ஆன் இந்துத்துவா நைன்டீன் நைன்டி ஃபைவ் ராம்ஜித் மலானி போன்ற மனிதர்கள் ஒரு பக்கம் ஆஜரானாங்க சிவசேனா என்ன கேஸ்னால் ஹிந்துத்வானா என்ன ஒரு தலைவர் தேர்தல் களத்தில் ஹிந்துத்துவான்னு சொன்னால் அது மத பிரச்சாரமாக இல்லையா ஹிந்துத்வானா ஒரு மதமா ஹிந்துத்வானா ஹிந்துவா இதுதான் கேள்வி இது உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு பிறகு ஒரு சரித்திர தீர்ப்பு கொடுக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அதை ஏடிஎம்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு முறை அதை டவுன்லோடு பண்ணி படிக்கணும் ஹிந்துத்துவா என்பது மதம் சார்ந்தது கிடையாது இட்ஸ் அ வே ஆஃப் லைஃப் அது வாழ்வியல் முறை இந்த மண்ணினுடைய கலாச்சாரம் இந்த மண்ணில் பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருபதாயிரம் ஆண்டுகளாக நாம் எப்படி வாழ்ந்திருக்கின்றோமோ அதை பிரதிபலிக்கக்கூடிய உணர்வு ஹிந்துத்வா ஹிந்துத்துவாவை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல நான் சொல்கிறேன் அனைவரையும் அரவணைப்பது தான் ஹிந்துத்துவம்

அதுதான் இன்னைக்கு பைபிள் அதான் குரான் அதான் பகவத்கீதை அதை வச்சு தான் நான் பேச முடியும் ஹிந்துத்துவா என்னை ஆனால் உங்க ஹிந்துத்துவா என்ன நல்ல கேள்வி ஏன் ஹிந்துத்துவா எல்லாரையும் நான் ஜெயலலிதா பத்தி சொல்ற கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் ராஜ்யசபா எம்பியா டெல்லியில் இருக்கிறாங்க அப்ப பாராளுமன்றத்தில் ஜெயலலிதா பேசுறாங்க ஜூலை இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு நான் பிறந்த மாதம் ஒரு மாதம் கழிச்சு நான் ஒரு மாதம் குழந்தை இப்போ ஜெயலலிதா அம்மா பேசுகிறத நான் அப்படியே படிக்கிறேன் ஆங்கிலத்தில் ஃபைனலி ஐ நவ் போஸ் டூ கொஸ்டின்ஸ் டு தி ஹானரபிள் மினிஸ்டர் ஃபார் ஹோம் அஃபேர் வில் த சென்டர் கன்சிடர் பிளேசிங் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்டர் கவர்னர் ரூல் வை டிலே ஜம்மு அண்ட் காஷ்மீர் பீயிங் இன்டெகிரேட்டட் வித் த ரெஸ்ட் ஆஃப் தி இந்தியன் யூனியன் வை நாட் பிரிங் இட் அண்டர் த பர்வி ஆஃப் த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா இன் கன்ஃபார்மிட்டி வித் ஆல் அதர் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியன் யூனியன் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஆர்டிக்கல் முன்னூற்றி எழுவது எடுக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே பேசிய ஒரு தலைவர் செல்வி ஜெயலலிதா இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஸ்டாண்டை கேளுங்க முன்னூற்றி எழுவதை பற்றி உங்கள் ஸ்டாண்ட் என்ன ராமர் கோவிலை பற்றி அம்மா அவர்கள் நேஷனல் இன்டெக்ரேஷன் கவுன்சில் மீட்டிங் நவம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பேசுகிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னா கரசேவை என்பது தவறான வார்த்தை கிடையாது அது சரிங்கிறாங்க கர சேவையை சொல்றாங்க குறிப்பாக இந்த கர சேவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய பிரதேசம் ஹிமாச்சல பிரதேசம் ராஜஸ்தான் இந்த பாபரி மச்சத்துக்காக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றதை நான் கடுமையாக எதிர்க்கின்றேன் அப்படின்னு ஜெயலலிதா அவங்க நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சிலில் பேசியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அம்மா அவர்கள் ஏடிஎம்கே தொண்டர்கள்ட இருபது லட்சம் கையெழுத்து இயக்கம் நடத்துகிறாங்க ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக அதிமுகவினுடைய தொண்டர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்த அதனுடைய நிறைவு விழா சென்னையில் நேஷ்னல் அவேக்கனிங் மீட்டிங்க்கு எல்கே அத்வானி வந்து பங்கேற்கிறாங்க இரண்டாயிரத்தி மூன்றில் பத்திரிகையாளர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க ராமர் கோவில் இந்தியாவில் கட்டலினா பாகிஸ்தானில் கட்டுவோம் ஆனால் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க முட்டிவள்ளி ஆனால் ராமர் கோவிலுக்கு போக மாட்டேன் இடுப்பு வழி அதனால் போக மாட்டேன் அதனால் இதெல்லாம் அதெல்லாம் கம்பேரிசன் பண்ணி சொல்கிறேன் அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு ரெண்டாயிரத்தி மூன்று யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு அம்மா ஜெயலலிதா அவங்க சொல்கிறாங்க இட் இஸ் வெரி மச் நெசசரி ஃபார் அ மல்டி ரிலிஜியஸ் கண்ட்ரி லைக் இந்தியா ரெண்ட்ரிங் ஈக்குவாலிட்டி டு ஆல் பொது சிவில் சட்டம் என்பது வேண்டும் என்கிறாங்க இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதை எதிர்க்கிறாங்க அவங்களுக்கு கம்பேர் பண்ண ராமசேத்து ராமசேத்துவை பற்றி மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசு கிட்ட சொல்கிறாங்க இந்த ராமர் பாலத்தை ஒரு நேஷ்னல் மானுமெண்ட்டாக நீங்கள் அறிவிங்கிறாங்க அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் பெட்டிஷன் ரெண்டாயிரத்தி ஏழில் ஜெயலலிதா அம்மா ஃபைல் பண்ணுறாங்க அதில் டியூட்டி கோரின் போர்ட்டஸ்ட் யூனியன் ஆஃப் இந்தியா மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் ராமர் சேதுவை நேஷ்னல் மானுமெண்ட் பாரம்பரிய சின்னமாக அறிவிங்கிறாங்க ஆனால் இன்றைக்கி அசம்பிளியில் ஏடிஎம்கேனுடைய அஃபீஷியல் ஸ்டாண்ட் என்ன பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் சொல்கிறாங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி இதை முழுமையாக ஆதரிக்குது அதாவது ராம் சேத்துவை பொறுத்தவரை அந்த நேஷ்னல் மானுமெண்ட் வரணும் ஜெயராமன் அவங்க சொல்கிறாங்க இந்த ப்ராஜெக்டை நாங்கள் ஸ்டடி பண்ணுவோம் ஸ்டடி பண்ணிவிட்டு அதோடைய சாதக பாதகத்தை பார்த்து அதன் பிறகு முடிவெடுப்போம் அப்படின்னு அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவருடைய கொள்கையிலிருந்து நான் என்ன ஆன்டி கன்வர்ஷன் லாக்குள்ளே போக விரும்பலை ஜெயலலிதா அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வேத பாடசாலை தமிழ்நாட்டில் உருவாக்கினாங்க அதுக்குள்ள நான் போக விரும்பல அதுக்குள்ளே நான் போக விரும்புலிங்க அதனால யாராவது ஏடிஎம்கே நண்பர் இதை அப்போஸ் பண்ணுறாங்கன்னா விவாதத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கேன் ஒரு எஸ்டிபிஐட நாங்கள் கூட்டணி வச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மாற்றி பேச வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் தவிர எங்கே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ஆர்எஸ்எஸ் அலுவலகம் இதே சென்னையில் பயங்கரவாதிகளால் குண்டு வெடித்து தகர்க்கப்பட்ட பொழுது அதை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தை முழுமையாக கட்டி கொடுப்பதாக சொன்னார்கள் தமிழகத்தினுடைய ஆர்எஸ்எஸ் அதை மறுத்தது நாங்களே மக்கள்கிட்ட பணம் வாங்கி கட்டிக்கிறோம் அரசு பணத்திலே எங்களுக்கு கட்டி கொடுக்காது அரசு பணத்திலே ஒரு ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தை கட்டி கொடுப்பேன் குறிப்பாக பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க இப்போ நீங்க சொல்லுங்க நான் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதி என்று சொல்வதில்லை என்ன தவறு சார் விவாதம் தேவை தேவையில்லைன்னு சொல்கிறத விட இன்றைக்கி தமிழகத்தில் இந்த ஹிந்துத்துவா அப்படிங்கிற வார்த்தையை குழம்பி பிசங்கி அது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அடித்து ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்க இன்றைக்கி நாம் எதை சொல்லுகின்றோம் என்றால் ஹிந்துத்துவா என்பது நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை இப்போ பாருங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஒரு திருமண விழாவுக்கு போகிறாங்க எதிர்கட்சி தலைவராக எனக்கு இந்த திருமண விழாவில் அந்த தாலி கட்டுறதெல்லாம் அந்த புகை வரும் அப்படி வரும் அது எப்படி நான் ஏற்றுக்க முடியும் அப்படி பேசுறாங்க ஆனால் இதே நான் வந்து முத்துராமலிங்க தேவரையா பற்றி அண்ணாதுரை அவங்க பற்றி பேசினா ப்ராசிக்யூஷன் சேங்ஷன் கொடுத்து என் மேலே கேஸ் போடுறான் என் மேலே முத்துராமலிங்க தேவரையாக்கு நீங்கள் ப்ராசிக்யூஷன் சேங்ஷன் கொடுத்து ஒன் பிப்டி த்ரீ ஏ போட்டீங்கன்னா கோயில அசிங்கமாக கூம்பா இருக்கும் திருமாவளவன் அவர்கள் மேலே என் ப்ராசிக்யூஷன் சேங்ஷன் கொடுக்கல அதாவது ஆபாசங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க திருமணத்தில் அந்த புகையெல்லாம் வரும் ஸ்டாலின் அவர்கள் மேலே என் ப்ராசிக்யூஷன் சேங்ஷன் கொடுக்கல அதனால் நான் சொல்றதுன்னா ஒரு விவாதம் விவாதமாக இருக்கட்டும் நான் இஸ்லாமியர்களை பற்றி கருத்து சொல்கிறேன்னா பத்திரிகை நண்பர்களை என் சட்டையை பிடிச்ச கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன் நான் கிறிஸ்தவர்களை பற்றி கருத்து சொல்கிறேன்னா சட்டை பிடிச்ச கேள்வி நான் இந்துத்துவாங்கிறது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை நான் கோட் பண்ணுறேன் சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தீர்ப்பை ரிவ்யூ பண்ண மறுக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு இருபத்தி ஒம்பது ஆண்டுகளாக இருக்குது அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எதற்கு ஒரு சின்ன இதுக்குள்ளே அடைக்கிறாங்கன்னு தான் நான் கேட்குறேங்க அண்ணா இல்லை நான் பல இடத்துல பேசியிருக்கேனே பல இடத்துல பேசியிருக்கேன் அது பிடிஐனுடைய ஒரு ஆல் ஃபார்மேட் இன்டர்வியூ பிடிஐ பொறுத்த வரைக்கும்னா எல்லா எடிட்டர்ஸும் உட்காந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க டெல்லியில் அவங்க கூப்பிடுவாங்க எல்லா கேள்வி அது ஹவுஸ் செஷன் என்ன கேள்வினாலும் கேட்கலாம் நம்ம பதில் சொல்லணும் கிட்டத்தட்ட இருபது பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க அந்த பிடிஐலாம் ஒருத்தரப்ப இருபது பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க அவங்க எடிட்டர்ஸ்ஸு பொலிட்டிக்கல் எடிட்டர் எல்லா எடிட்டரும் ஸோ அதில் நான் எப்பொழுதுமே சொல்வதைத்தான் தொடர்ந்து சொல்கிறேன் இன்றைக்கு இவர்கள் குழம்பி போய் கிடக்குறாங்க அறிக்கை அதை ஒருத்தர் அப்போஸ் பண்ணுறாங்க நான் ஜெயலலிதா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரின்னு எங்கேயுமே சொல்லலையே அரவணைச்சு தான் போனாங்க ஹிந்துத்துவாங்கிற வார்த்தையை மாற்றி அதை அப்படியே பிஜேபி மேலே ஒட்ட வைக்கிறாங்க ஓ பிஜேபி ஹிந்துத்துவா கட்சினால் பிஜேபி இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரிங்கிறாங்க அதை தெளிவுபடுத்துவதற்கும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக ஒரு வாய்ப்பாக அதை நான் பார்க்குறேன் வேற ஒன்றும் இல்லைங்க அண்ண அண்ணா ஹிந்துத்வா என்பது எல்லாரையும் அரவணைக்கிறது இரண்டு மதத்தை சார்ந்து போவது இந்துத்துவம் அல்ல அல்லது இந்து மதத்தை மட்டும் சார்ந்திருப்பது இந்துத்துவம் அல்ல இன்னைக்கு அவங்களுடைய நிலம் என்ன ராமர் கோயிலுக்கும் போங்க மாஸ்க்குக்கும் போங்க இஃப்தார் விருந்தும் நடத்துங்க சர்ச்சுக்கும் போங்க இதைத்தான் நாங்கள் பண்ணுறோம் பாரதிய ஜனதா கட்சி இஃப்தார் விருந்து நடத்துகிறோம் கிறிஸ்மஸ் நடத்துகிறோம் ராமர் கோயிலுக்கு போகிறோம் பட் நான் அங்கே போக மாட்டேன் அங்கே போனால் இப்படின்னா அது எப்படி இந்து இது செகுலராக ஆனால் ஒரு நிமிஷம் வர ஒரு நிமிஷம் இங்கே முடிச்சுட்டு இங்கே வரணும் முதல் ஆளாக போயிருப்பாங்க முதல் ஆளாக போயிருப்பாங்க முதல் ஆளாக போயிருக்கிறது மட்டுமில்ல ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க இது இந்தியாவில் யாருமே ராமர் கோவிலை பற்றி ஒரு தீவிரமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் சொல்வதை விட காரசாரமாக பேசினவங்க அதனால ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரை இது இந்தியாவுடைய ஒரு பாரம்பரிய அடையாளமாகத்தான் ராமர் கோவிலை பார்த்தாங்க அதனால் இன்னைக்கு அந்த தலைவர்கள் மாற்றி பேசுறதுக்காக நாம இந்துத்துவ டெபினேஷனை மாற்ற முடியாதுங்க அப்படின்னு சொல்றாரு எல்லா எலெக்ஷன்லாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் எந்த எலெக்ஷனுமே ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் அந்த மாதிரி ஓட்டு போட வேண்டாம் அதை எங்களுடைய விருப்பமும் மதத்தை பார்த்து ஓட்டு போடாதீங்க ஜாதியை பார்த்து ஓட்டு போடாதீங்க நீங்க நம்ம கேம்பெயின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய கேம்பெயினை நான் இன்னைக்கு பேசுறதுல இருந்து மாற்றி பேசுனா நீங்க நீங்க சொல்றீங்க நீங்கள் உங்க மீட் ஒன்று சொல்றீங்க உங்க கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படித்தானே நீங்க நாங்க யாரும் அப்படி பண்ணல சொல்வதைத்தான் நாங்கள் செய்கின்றோம் ஆனால் திமுகவை பொறுத்தவரை உள்ளொன்றை வைத்துக்கொண்டு புறம் ஒன்று நாங்கள் பேசல மேடம் இங்கிலீஷ் தனியாக பண்ணுறதை முடிச்சிட்டோம் தேர் டூ நிஷ் அண்ணா தமிழக பாஜக நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு தான் கர்நாடகாவுக்கு அணை கட்டுவதற்கு உரிமை இல்லை இது ஃபுல் ஸ்டாப் இது கர்நாடகாவுடைய பிரச்சாரத்தில் பேசினால நான் கர்நாடகா பிஜேபியினுடைய ஸ்டார் கேம்பெயனராக அங்கே கனடா மீடியாவுக்கு நான் சொன்னேன் அண்ணே உங்களுக்கு டேம் கட்டுறக்கு ரைட்ஸ் இல்லை இதை தயவு செஞ்சு அண்ணாமலை தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கான் வாயை பிடிங்கி டிஆர்பி பண்ணலான்லாம் பண்ணாதீங்க நான் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு இல்லைண்ணே கனடா ப்ரெஸுக்கு நான் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன்னே இந்த எலெக்ஷன்லேயும் சொன்னேன் கனடா ப்ரஸ்க்கு ஹானஸ்ட்டாக சொல்கிறேன் வாயை பிடிங்கி டிஆர்பியெலாம் பண்ணாதீங்க உங்களுக்கு உரிமை இல்லை நீங்கள் கேள்வி ஏற்பது இங்கே செல்வ பிறந்த என்ன சொல்கிறாரு செல்வ பிறந்த என்ன சொல்கிறாரு மத்திய இராணுவத்தை கூப்பணுமா இப்போ எதுக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கீங்க அவர் ஒரிஜினல் காங்கிரஸாக இருந்தால் அந்த மாதிரி பேச மாட்டார் நேற்று வந்த காங்கிரஸ்காரராக இருந்தால் இராணுவத்தை கூப்பிடணுமா அங்கே யார் இருக்கு ஆட்சியில் உங்கள் தலைவர்கள் ஆட்சியில் இருக்கு அப்புறம் எதுக்கு உங்கள் கட்சியில் கோர் கமிட்டி இருக்குது ரெண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு பிரச்சனை வந்தால் அதை தீர்க்கறக்குத்தானே மத்தியில் ஒரு கமிட்டி இருக்குது அப்புறம் எதுக்கு ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி இருக்குது இந்தியாவினுடைய நிலைப்பாட்டுக்காக இருக்குது எதுக்கு ஆர்மி அனுப்பணும் ஒரு ஃபோன் போட்டு நீங்கள் இங்கேருந்து ஒரு டெலிகேஷன் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் டெலிகேஷன் போய் சித்தராமையா பார்க்க முடியாதா இவர் இங்கேருந்து போனால் பார்க்க மாட்டாரா கர்நாடகா பிரச்சாரத்துக்கு எத்தனை தமிழ்நாடு காங்கிரஸ் காரங்க வந்தாங்க நான் பல தமிழ்நாடு காங்கிரஸ் பெங்களூர்